ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வந்து ஏழரை சனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். அப்படிலாம் வந்து பயப்பட வேண்டியது இல்லைங்க. ஏழரை சனி முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஜென்ம ராசிக்கு வந்து பன்னெண்டில் சனி வரும்போது ஏழரை சனி தொடங்குதுங்க. அது வந்து ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டரை ஆண்டு வீதம் வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டில் செஞ்ச செய்கிற காலம் பூரா ஏழரை சனின்னு கூ- கூறுறாங்க. இது வந்து எல்லாரையும் ஒரு பயமுறுத்திடுது. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சனி பகவான் வந்து நீதிமான்ங்க. உங்களுக்கு வந்து நல்லதை தான் செய்வார். உங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைப்பார். உங்களுக்கு வந்து வந்து பதட்டம் இல்லாமல் எல்லாத்தையுமே வாழ்க்கையில் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு உதவி செய்வார். சரிங்களா? சின்ன சின்ன பரிகாரம் நான் சொல்கிறேங்க. முடிஞ்சவங்க விருப்பம் உள்ளவங்க செஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஏழைகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சில பொருட்கள் வந்து தானம் செஞ்சிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லது தான். சரிங்களா? என்னென்ன பொருள்னா நல்லெண்ணெய்ங்க, அப்புறம் எள்ளு, கடுகு, தோல் பொருட்கள், அப்புறம் சமையல் பாத்திரங்கள், அப்புறம் வந்து கொடை அல்லது செருப்பு. இது வந்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லதுங்க. அடுத்த பரிகாரம் வந்து விருப்பம் இருக்கவங்க, நம்பிக்கை இருக்கவங்க கருப்பு கயிறு கட்டிக்கோங்க. அடுத்து வந்து அகத்திக்கீரை, பாகற்காய் உணவுல சேர்த்துக்கோங்க. விருப்பம் இருக்கவங்க க கயிறு கட்டிக்கோங்க. அடுத்தது என்னன்னா சமையலுக்கு வந்து நல்லெண்ணெயும் உபயோகிச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். சரிங்களா? கருப்பு நிறத்தை வந்து அதிகமாக அணியாதீங்க. நீல நிற ஆடையை வந்து அணிஞ்சுக்கோங்க. முக்கியமாங்க ரொம்ப ஏழைகளாக இருப்பாங்க. அப்புறம் வந்து காலில் ஊனம், கால் கை இந்த மாதிரி ஊனம் இருக்கும் இல்லைங்களா உடலில், அவங்களுக்கு வந்து அதே போல் வயதில் பெரியவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச பழைய பொருட்கள் கூட கொடுத்து தானம் செய்யுங்களேன். இரும்பு தானம் செய்யுங்க, சாப்பாடு கொடுங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லது. சரிங்களா? முடிஞ்ச திருநள்ளாறு வந்து பழைய காலத்துலேருந்து இது நம்பிக்கை போயிட்டு நீராடிட்டு வாங்க. அங்கே இருக்க அனுமனையும் வழிபட்டுட்டு வாங்க. வார வாரம் அனுமனை கும்பிட்டிங்கனாலும் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. விநாயகர் வழிபாடு, அனுமன் வழிபாடு, அப்புறம் வந்து வாராகி வழிபாடு, இதெல்லாம் வந்து நன்மையே செய்யுங்க. குறிப்பாக யாரையும் சனியனேன்னு திட்டாதீங்க. அடிக்கடி நீங்கள் பயன்படுத்துகிற வந்து செருப்பெல்லாம் இருக்கும், அதை மாற்றிக்கோங்க. சரிங்களா? முக்கியமாக வந்து வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக திட்டவோ ஏளனமாக பார்க்குறதோ கூடவே கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு உதவி செய்யணுங்க. இதெல்லாம் வந்து செஞ்சிட்டே இருக்கும்போது அந்த பாதிப்பெல்லாம் உங்களுக்கு குறையும். சரிங்களா? அடுத்தது வந்து சனிக்கிழமையில வந்து காக்கைக்கு சாதம் வச்சுட்டு உணவருந்துங்க. அடுத்தது வந்து நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறாங்க இல்லையா தொழிலாளிகள், அவங்கள வந்து மனது நோகிற மாதிரி நடந்துக்கவே கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் உதவி செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா மனதார அவங்கள வந்து காயப்படுத்தாமல் இருந்தீங்கன்னாவே ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் செஞ்சு பாருங்களேன்.